Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் தன்னால் முளைச்சிக்கிட்டே இருக்காங்கங்க. ஏற்கனவே ஒரு செடி முளைச்சாங்க. அதை அதை வந்து நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இரண்டு இடத்துல முளைச்சிருக்காங்க. நல்லா ஹெல்த்தியாக அவங்களாம் முளைச்சி வராங்க. ஸோ ஒரு மூலிகை செடி அவங்களாம் முளைச்சி வரும்போது அவங்கள நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் அதை வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஏதாவது நம்ம போடுற உரங்கள் மூலமாக இந்த மாதிரி ஆமணக்கு செடி வளருது அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக வந்து வளர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து நான் போட்ட உரங்கள் மூலமாக தான் தன்னால் முளைச்சிக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆமணக்கு இலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது கிட்டத்தட்ட நம்ம தரையில் வச்சோம் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதிமூணு அடி வரைக்கும் கூட வளருவாங்கங்க. அவ்வளோ நல்ல ஒரு நீளமானவங்க, உயரமாக வளரக்கூடியவங்க. ஆனால் குறுஞ்செடி இருக்கு இல்லையா, குத்துச்செடி மாதிரி அடர்த்தியாக வளரக்கூடியவங்க. அவங்களோட இலைகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட ம மருத்துவ பயன்கள்லாம் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது மாதிரியான புதிய புதிய செடிகள் அறிமுகப்படுத்துகிறதா இருக்கட்டும், மூலிகையினுடைய மருத்துவ பயன்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வருங்க. இந்த செடி வந்து நிறைய வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செவ்வாமணக்கு, காட்டாமணக்கு, சிற்றாமணக்கு, இப்படி நிறைய வகைகள் இதில் இருக்குது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் வளர்ந்துருக்கிறது என்னங்கிறது அதனுடைய முத்துக்கள், அந்த கொட்டமுத்து அப்படி சொல்லுவாங்க. அது வந்ததுக்கப்புறம் தாங்க கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நம்ம வீட்டில் தன்னால் வளர்ந்ததுனால அதை வளர விட்டுட்டு இது களைச்செடியாகவே வளருதுங்க. ஸோ அந்த மாதிரி களைச்செடியாக இந்த மாதிரி இலைகளோட உங்களுக்கு வளர்ந்துச்சு அப்படின்னா, நான் பண்ணேன் முதல்ல ஒரு தப்பு பண்ணிட்டேன். எப்போது களைச்செடி பிடுங்கிறப்ப டபார்னு பிடுங்கிட்டேங்க. அது மாதிரி இதை பிடுங்காதீங்க. அப்படியே அந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்றவங்களை எல்லாம் அப்புறப்படுத்திட்டு இவங்களை வளர்க்க ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா பிடுங்கினால இதை விட உயரமாக இவ்வளோ பெருசாக வந்திருந்தாங்கங்க. பிடுங்கி நட்டே வாடி போயிட்டாங்க. ஸோ பிடுங்கி நடக்கூடாது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இந்த மாதிரி கிடைக்கிறப்ப இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நர்சரியில் கிடைச்சா கூட கண்டிப்பாக வாங்கி இவங்களை வளர்க்க ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா அந்த கா ஆமணக்கிலேருந்து வரக்கூடியது தாங்க விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் எவ்வளவு மருத்துவ குணங்கள் வாய்ந்தது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதுவும் இந்த வெயில் காலத்துலலாம் வந்து அந்த எண்ணெயை வந்து நம்ம கண்களோட மேற்பகுதியில் போட்டாவோ, கண்ணில் வந்து சுத்தமான எண்ணெய் கிடைச்சிது அப்படின்னா கண்ணில் ஊற்றெல்லாம் செய்வாங்க முன்னாடி காலத்தில். இப்போ சுத்தமான எண்ணெய் கிடைக்குதான்னு தெரியல. அந்த அதெல்லாம் வந்து த நமக்கு சூட்டை தணிக்கும். அப்புறம் பெருவிரல், காலினுடைய பெருவிரலுடைய நகத்தின் மேலே வச்சா, அப்புறம் தொப்புள் பகுதியில் போட்டால், இந்த மாதிரிலாம் சூட்டை தணிக்கக்கூடிய வியாதிகளை எல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து அந்த விளக்கெண்ணெய்க்கு இருக்குது. ஸோ அது வந்து இந்த கொட்டமுத்துலேருந்து தான் தயார் பண்ணுறாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் நான் எதுக்கு பயன்படுத்துவேன் அப்படின்னா, இந்த ஆமணக்கு வந்து எனக்கு கிராமத்துலேருந்து வீட்டில் இருந்து கொடுப்பாங்களா, அதை நல்லா உடச்சிட்டு அந்த தோல் பகுதியை உடச்சிட்டு உள்ளே இருக்க வெள்ளை பகுதியை வந்து நம்ம தோசைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அப்போ வந்து அரிசியோடு சேர்த்து போட்டு அரைச்சிருவாங்க. ஒரு நாலு, நான் ஒரு அரைப்படி போடுறேன்னா ஒரு நாலு விதைகள் போடுவோங்க. அப்படி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இட்லி வந்து அந்த குஷ்பு இட்லி, மல்லிகைப்பூ இட்லி அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு குஸ் நல்லா வருங்க. பார்க்க வந்து நல்லா புஷ்டியாக இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதுக்காகவே நாங்கள் அந்த இதை நான் வச்சுக்கிட்டு செய்கிறது வழக்கங்க. நீங்கள் நினைக்கலாம், இதை வளர்த்து இதிலேருந்து நம்ம அதோட முத்துக்களை எடுத்து அதை நம்ம விளக்கெண்ணெய் தயார் பண்ணதுக்கு பேசாமல் கடையில் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். இல்லைங்க, இது வழியே ஒரு மூலிகை செடி நம்ம வீட்டில் வளரும் பொழுது அதை ஏன் நம்ம வளர்க்கக்கூடாது, அதில் எவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா? அப்புறம் ஏன் மாடி தோட்டத்தில் வளர்க்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதனுடைய இலைகள் கூட மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இந்த இலைகளை வந்து பல்வலிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இலையை வந்து லேசாக கசக்கிட்டு இந்த பல்வலி இருக்கிற இடத்துல வச்சாக்க ஒரே நாளில் போயிருங்க. எனக்கு இந்த என் ஃப்ரெண்டு ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி பல்வலி இருந்தப்ப வெளியில் ரோட்டில் இந்த மாதிரி வளர்ந்து நிற்கிற கா ஆமணக்கு செடியை இன்னொரு ஃப்ரெண்டு பறிச்சிட்டு வந்தாங்க. அப்படியே அவங்க அந்த வேலை பார்த்துட்டு இருக்கவே வச்சாங்க. மறுநாள் வந்து நல்லாயிட்டுன்னு சொன்னாங்க. ஸோ இதை அனுபவபூர்வமாக நாங்கள் பார்த்துருக்கோங்க. அது மட்டும் இல்லை, வீக்கங்கள்லாம் ஏற்பட்டு சுகர்னாலெல்லாம் வந்து கட்டிகள்லாம் வரும் பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த இலைகளை கசக்கி, அதாவது இந்த இலைகளை எப்போ பயன்படுத்தினாலும் விளக்கெண்ணெயில் பயன்படுத்தி அந்த க கட்டிகள் மேலே வைக்கணும் அப்படி சொல்லுவாங்க. ரெண்டுமே சேர்த்து வைக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக ரெமடி இருக்கும் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. விளக்கெண்ணெயில் வதக்கிட்டு வச்சு கட்டினா சீக்கிரமாக குணமாயிடும் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி இந்த ஆமணக்கு விதைகளையும் அந்த கொட்டையில் உள்ள மேலே உள்ள தோல் பகுதியை எடுத்து அந்த வெண்மையாக அரைச்சிட்டு அதையுமே பற்று போட்டோம் அப்படின்னா வீக்கங்கள்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இலைகள், அந்த ஆமணக்கு இதெல்லாம் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனால வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பைல்ஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லைங்க, மலம் இலக்கியாகவும் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பயன்படுத்தலாம். இந்த கொட்டையிலேருந்து எண்ணெயிலேருந்து இந்த இலைகள் வரைக்கும் எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அது மாதிரி கீழா நெல்லி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, மஞ்சள் காமாலைக்கு ரொம்ப சீக்கிரம் அது குணமாகும்னு. மஞ்சள் காமாலைக்கு அது வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஏழு நாளில் சரியாகும்னு சொல்லுவாங்க கீழா நெல்லி இலையை. ஆனால் அந்த கீழா நெல்லியோட அந்த ஆமணக்கு இலையும் சேர்த்து நம்ம அரைச்சி கொடுக்கும்போது மூணே நாளில் அந்த மஞ்சள் காமாலை வந்து நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப. ஆனால் நமக்கு ஒரு சில மூலிகைகள் பற்றி நமக்கு தெரியாமலே தான் நம்ம இருக்கிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க இன்றைக்கி இந்த வீடியோ. அதுக்கப்புறம் இன்னும் சொல்லணும் அப்படின்னா, தாய்ப்பால் வந்து கட்டி சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த இலைகளை வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு வச்சு கட்டினோம் அப்படின்னாக்க அதிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதை விட தாய்ப்பால் பெருக்கியாகவும் இது செயல்படுங்க. இதை உள்ளுக்குள்ளே தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதாவது பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து இதை மார்பகத்தில் கட்டினாவே வந்து தாய்ப்பால் பெருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சித்த மருத்துவத்தில் வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க மருந்தாக. இதனுடைய எல்லா முழு செடியுமே பயன்படுத்துகிறாங்க. வேர், இலை எல்லாமே முழுமையாக பயன்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இது சொல்ல போனால் இதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கும்பகோணத்துக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருக்கட்டையூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இதை வந்து கோயிலில் தலை விருட்சமாக பயன்படுத்துகிறாங்க. கடவுளோடு சேர்ந்து இந்த ஆமணக்கு மரம், குறு மரத்தையும் கூட மக்கள் வந்து வணங்கி செல்றதா வந்து ஐதீகம் சொல்லுதுங்க. ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த செடியை நம்ம வீட்டில் வளர்க்காம இருக்கலாமா? அதனால நான் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. இன்னும் கூட நிறைய வந்து மருத்துவ பயன்கள் இருக்குது. நீங்கள் இதை வீட்டில் வளர்க்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கே நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நீரிழிவு நோய்க்கு நல்லது, ஏதாவது வீக்கம் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீக்கம் வற்றாத வீக்கமாக இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா விளக்கெண்ணெயில் பொடிசா அந்த இலையை கட் பண்ணி போட்டு அதை அப்படியே கட்டி விட்டோம் அப்படின்னாக்கா ஒரே நாள்லையே அந்த வீக்கம் சரியாயிடுமாங்க. இப்படி பல நன்மைகள் இருக்குதுங்க இதில். அதனால் இந்த செடியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வளர்ந்தது அப்படின்னா இதை பிடுங்கி போட்டுறாதீங்கங்க. கண்டிப்பாக வளர்க்க ஆரம்பிங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. நான் கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன், லாங் வீடியோவாக ரொம்ப பெருசாக வரவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப வளர்ந்ததுக்கு அப்புறமா இதில் எந்த அளவுக்கு காய்கள் வருது, இது எந்த அளவுக்கு பெருசாக வருது அப்படிங்கிற பல விஷயங்களை உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். இப்போ இந்த செடி வந்து ஒரு பெரிய ஓரமாக இதுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்து ஒரு இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இது குத்துச்செடி மாதிரி நல்லா அடர்த்தியாக வளரக்கூடியது. நான் வருங்காலில் இதிலேருந்து எடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். நீங்கள் நினைக்கலாம் இதில் உட்காந்து நான் எத்தனை லிட்டர் விளக்கெண்ணெய் எடுத்துடலான்னு. விளக்கெண்ணெய் எடுக்கிறது மட்டும் நோக்கல. ரெண்டாவது விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சமாக தானங்க பயன்படுத்துவோம். ஒரு ஏதோ ஒரு மருந்தாக பயன்படுத்துவோம். அப்புறமா புளிக்குழம்பு வச்சோம் அப்படின்னா விளக்கெண்ணெய் விட்டு வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கு பயன்படுத்தலாம். வயிறு வலி அந்த மாதிரி இதுக்கு பயன்படுத்தலாம். ரொம்ப முக்கியமானது மலமிளக்கிங்க. இது ஒரு ஸ்பூன் இதை சாப்பிட்டா போதும், மலமிளக்கியாக செயல்படும். நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இதை கொடுப்பாங்க. கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு ட்ராப்ஸ் கொடுப்பாங்க. கொடுத்தா வந்து சில பேருக்கு மோஷனே போகாமல் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ க்ளீன் ஆகிடும். ஸோ இதை வந்து மாதத்தில் ஒரு முறை கூட நம்ம எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு பத்து கொட்டையோ ஒரு ஐம்பது கொட்டையோ நமக்கு கிடச்சிச்சின்னா கூட போதுங்க. நம்ம ஒரு நூறு எம்எல்ஓ இரநூறு எம்எல்ஓ எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு இருக்கும் இல்லையா. நிறைய செடிகள் வளர்த்தா நிறைய எண்ணெய் கிடைக்கும். ஆனால் நம்ம விளக்கெண்ணெய் குறைவாக தானே பயன்படுத்துவோம். ஸோ அதுக்காகவாவது இந்த செடியை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரியான மூலிகைகளை கண்டிப்பாக தேடி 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 நீங்கள் எல்லாருமே வளர்த்து அதில் பயன்பெறணும், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்ததுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.